நாட்டின்
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு நன்றி.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிக் Very good. Hello friends, welcome to your channel
Hello friends, welcome to my
channel Today என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டின் அரசு கூட்டுறவு பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
channel. To to கொண்டு பரிசு பட்டையை
தமிழ்நாடு கூட்டுறவு அரசு வழங்கும் பொங்கல் பரிசுங்க. இதுதாங்க பொங்கல் பரிசு வாங்குவதற்கான முன்தினமே நம்மளுக்கு டோக்கன் கொடுக்குறாங்க. அதனுடைய டோக்கன் சீட்டு தாங்க இது. இதில் என்ன போட்டிருக்காங்க, தமிழ்நாடு அரசு கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறைன்ட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரு இந்த வருடத்துக்கான பொங்கல் பரிசுங்க. இதுதான் டோக்கன். எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையே கொடுத்துட்டாங்க. டேட்டு இங்கேயே போட்டிருக்கு பத்தாம் தேதின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி போயிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். வேஷ்டி சேலை நம்ம எப் போன வருஷம் எங்களுக்கு வேஷ்டி சேலை கொடுக்கல, இந்த வருஷம்தான் வேஷ்டியும் சேலையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை ஒரு கிலோ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை அரிசி ஒரு கிலோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தது ஒன்றே ஒன்று, அதுதாங்க ஆயிரம் ரூபாய். இதுதான் ஆயிரம் ரூபாய் கவரு. இந்த கவருக்குள்ளே தான் நம்மளுக்கு டவுன் தௌசண்ட் ருபீஸ் ஆயிரம் ரூபாய் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுதாங்க அந்த ஆயிரம் ரூபாய். என்னோடய சின்ன பையன் எடுத்து காமிக்கிறான் பாருங்க. ஸ்மைல், thank you சொல்லுங்க.
Thank you.
அப்புறம் முக்கியமானது நம்ம பொங்கலுனாலே சிறப்பானது கரும்பு தான். கரும்பு ஒரு கரும்பு, ஒரு அட்டை குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கரும்பு, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு வேஷ்டி சேலை, ஒரு கரும்பு, ஆயிரம் ரூபாங்க. உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆலும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you. சர்க்கரை வெரி குட்.
சக்கரை பொங்கல் சக்கரை.
நாட்டின்
தமிழ்நாட்டின் முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிக் Very good.
மு க ஸ்டாலின் அவருக்கு நன்றி.